ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில் வந்துட்டு malli வந்து ரொம்ப சோகமான நிலமையில இருந்தாலும் வெண்பா பாப்பா வந்து பயங்கர ஸ்ட்ராங்காகவே இருக்காங்க. இவங்க தான் எங்கள் அம்மா அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேச்சுக்கள் வந்துட்டு வெண்பா வாயிலேருந்து அடிப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ புது அம்மா அப்படிங்கிறாங்க. அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பா கிட்ட போய் malli அம்மாவை கொஞ்சம் பார்த்துக்கோங்கன்றாங்க. அவங்க சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க, அவங்க வந்து போட்டிருக்க சாரீ தான் நல்லாயிருக்கு, அவங்களுக்கு தான் நல்லா இருக்குங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா விஜய்க்கு வந்து ஊண்டுதலாகவும் இருக்கிறாங்க. இதுதான் நம்ம அம்மா, இதுதான் நம்ம ஃபேமிலிங்கிற மாதிரி அந்த குழந்தை வந்து அவங்க அப்பா கிட்ட சொல்லிகிட்டே இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து malli வந்து இந்த நிலமையில அவங்க அதை வந்து ஏற்றுக்கவே மாட்டேங்கிறாங்க. விஜய் கூட கொஞ்சம் ஒரு அளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ரேணுகாவை அவங்க அப்பா வீட்டுக்கே வந்து கொண்டு போய் விட்டுடலாங்கிற மாதிரி கூட வந்துட்டாரு. ஆனால் malli வந்து விடமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு முடிவில் தான் இருக்காங்க. ஏன்னா வந்துட்டு வெண்பா பாப்பாவை அவங்க அம்மா கிட்ட வந்து இது யார் புது அம்மா அப்படின்னா அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுமா, அவங்க தான் நீ குட்டி பாப்பாவை வயிற்றுல இருக்கும்போது பெற்றவங்க, நான் வந்து நடுவில் வந்தவ தானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருந்தாலும் அவங்க வந்து புது அம்மா தான், நான் வந்து அம்மானெல்லாம் என்னால் கூப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கோச்சிட்டே போயிடுறாங்க அப்படின்னே சொல்லலாம். அப்புறம் விஜய்கிட்ட சொல்லி என்னங்க இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கா வெண்பா அப்படின்னா, விடு நான் முதல்ல நீங்கள் சொல்லு அப்படின்னு சொல்லும் போது தான் வந்துட்டு விஜயும் சொல்கிறாரு, நான் எவ்வளவோ சொல்லியாச்சு, ஃபோட்டோவே அவளுக்கு தெரியும் யார் அம்மான்னு சொல்லி நான் காமிச்சிருக்கேன், ஸோ அதனால வந்து இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அவங்க வந்து புது அம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா அப்படிங்கும்போது நீ சொல்லு, முதல்ல இருந்தே அவங்க தான் உங்கள் அம்மா, ஸோ வந்து இப்போ வந்து கொஞ்ச நாளாக அவங்க இல்லாததுனால உனக்கு வந்து அப்படி இருக்குன்னு நீ இதை சொல்லி புரிய வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ வந்து விஜய் அப்போ தான் வந்து ஃபுல் முழு மனசில் அவர் மனசில் இருக்கிறத வந்து malli சொல்கிறாரு. இந்த நிலமையில வேறு ஏதாவது பொண்ணாக இருந்தால் வந்து வெண்பா குட்டி இப்படி பேசுறதெல்லாம் பார்த்தா ரொம்ப சந்தோஷம்தான் படுவாங்க, ஆனால் நீ வந்து வருத்தப்படுற, ஸோ இது வந்து நீ டோட்டலாகவே டிஃப்ரெண்ட் malli அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு விஜய் வந்து malli சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இதனாலேயே வந்து malliயை வந்து கைவிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் நிறைய விஷயங்கள் தான் வந்து சொல்கிறாரு. நான் சாகிற வரைக்குமே வந்துட்டு நான் உன் கூட தான் இருப்பேன், இது வெறும் லாக்கெட் மட்டும் கிடையாது, நீ என்னமோ நினச்சிட்டு இருக்க இது வெறும் லாக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு நான் லாக்கெட்டாக மட்டும் இதை நினைக்கல, என் மனசில் வந்து வரைஞ்சி வச்ச மாதிரி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஏன்னா நான் கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் நீயும் வெண்பாவும் என் கூட தான் இருக்கணும், யார் பிரிஞ்சாலும் நான் செத்து போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது malli அவங்க வாயை பொத்துறது அப்படிங்கிறதெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப சென்டிமெண்ட்டாகவே இருக்குது. ஸோ ஆனால் விஜய் வந்து malliயை டோட்டலாக வந்து இந்த விஷயத்தில் விட்டே கொடுக்க மாட்டார். ஆனால் malli தான் வந்து மனசளவில் நினச்சிட்டு இருக்காங்க, இவங்க ரெண்டு பேர் சேரட்டும், வெண்பா குட்டி நல்லா இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ கூடிய விரைவிலே அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்துருவாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மனோகர் ரொம்பவே வந்து அவரோட எஃபெக்டை வந்து போட்டுட்ருக்காரு. இந்த நிலமையில அரவிந்த் வந்துட்டாலும் கொஞ்சம் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அன்னபூர்ணி அம்மாவுக்கும் சரி malliக்கும் சரி பயங்கர சப்போர்ட்டிவாக அவர் இருப்பார். ஸோ இந்த மாதிரி வந்து அவங்க வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது பிரச்சனைகள் வந்துட்டு இருக்குங்கும் போது அவர் முதல் மனுஷனாக இருந்து கண்டிப்பாக அது எல்லாமே வந்து சரி பண்ணதான் பார்ப்பாரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், அவர் வருவாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஸ்டோரி எப்படி நடந்து இந்த வந்தால் நல்லாயிருக்கும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் my dear friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.